வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குகிறது. மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மூன்றாவது நாளாக தொடரும் அறவழி போராட்டம். நீட் மசோதாவை பரிசீலிப்பது மத்திய அரசு உறுதி, விஜயபாஸ்கர் அறிவிப்பு. குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கு ஜன்தன் கணக்குகளே காரணம், எஸ்பிஐ வங்கி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குகிறது. சரக்கு சேவை வரியை அமல்படுத்த வழிவகுக்கும் மூன்று சட்டங்கள் இந்த தொடரில் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் மீதான விவாதங்கள் நடைபெற்ற பின்னர் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒரு மாத இடைவெளிக்கு பின் இதன் இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குகிறது. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட ஐந்து மாநில தேர்தல்களின் முடிவுகள் வரும் பதினோராம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அதன் தாக்கமும் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வாய்ப்புள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியை ஜூலை முதல் அமலாக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. எனவே இது தொடர்பாக ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி, மத்திய ஜிஎஸ்டி, மாநில ஜிஎஸ்டி ஆகிய மூன்று மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தத்தில் மத்திய அரசு உள்ளது. மேலும் மகப்பேறு சட்ட திருத்த மசோதா, கடல்சார் விவகாரங்கள் சட்ட நடைமுறை மசோதா உள்ளிட்டவையும் அந்த அமர்வில் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள அந்த அமர்வில் பல்வேறு விவகாரங்களை முன்னிறுத்தி எதிர்க்கட்சிகள் பிரச்சனைகளை எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு அமளியின் காரணமாக அடிக்கடி ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து அறவழி போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்ந்து வருகிறது. இலங்கை கடற்படையால் மீனவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்தும் மத்திய அரசு நிரந்தர தீர்வு காணவும் கோரி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் மூன்றாவது நாளாக அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மீனவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது உடலை வாங்க மறுத்து அவரது சொந்த ஊரான தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் பொதுமக்கள் இணைந்து அறவழி போராட்டத்தை தொடங்கினர். மூன்றாவது நாளாக போராட்டம் தொடர்கிறது. நேற்று காலை மீண்டும் தங்கச்சி மடம் சென்ற மாவட்ட ஆட்சியர் நடராஜன் மீனவர் சங்க பிரதிநிதிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். ஆனால் மத்திய அரசு பிரதிநிதிகள் வரும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்த மீனவர்கள் ஆட்சியருடன் பேச்சுவார்த்தை நடத்த முன்வரவில்லை. இலங்கை கடற்படை சுட்டுக் கொன்ற மீனவர் பிரிட்ஜோ உடல் பிரேத பரிசோதனை முடிந்து ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லாமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நீட் தேர்வு குறித்து பரிசீலிப்பதாக மத்திய அரசு உறுதியளித்துள்ளதாக விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். நீட் மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறுவதை பரிசீலிப்பதாக மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் உறுதியளித்துள்ளதாக அவரை சந்தித்த பின் தமிழக அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவ கல்விக்கான நுழைவுத் தேர்வில் இருந்து தமிழக மாணவர்கள் விலக்கு பெற நீட் சட்ட திருத்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதற்காக குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற அந்த மசோதா மத்திய சுகாதாரம் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகங்களிடம் அனுப்பப்பட்டுள்ளது. இவர்களை நேரில் சந்தித்து வலியுறுத்த வேண்டி இன்று தமிழக அமைச்சர்களான கே பி அன்பழகன் மற்றும் சி விஜயபாஸ்கர் ஆகியோர் டெல்லி சென்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் விஜயபாஸ்கர், நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரி ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மத்திய அரசின் மூலம் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக காத்து இருக்கின்றன என்றும், இன்று தமிழக முதல்வர் அனுமதியுடன் தானும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் அரசு செயலாளர்களுடன் மத்திய அமைச்சரை சந்தித்ததாகவும் அவர் தெரிவித்தார். குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கு ஜன்தன் கணக்குகளே காரணம் என்று எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது. குறைந்தபட்ச இருப்பு தொகை உயர்வுக்கு ஜன்தன் கணக்குகளே காரணம் என எஸ்பிஐ வங்கி தலைவர் அருந்ததி பட்டாச்சாரியா தெரிவித்துள்ளார். மாநகர பகுதியில் உள்ள கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையாக ஐந்தாயிரம் ரூபாய் இருக்க வேண்டும் எனவும், ஏடிஎம்களில் மூன்று முறைக்கு மேல் பணம் எடுத்தால் சேவை தொகை வசூலிக்கப்படும் எனவும் எஸ்பிஐ வங்கி பல நிபந்தனைகளை விதித்துள்ளது. இது குறித்து பேசிய அருந்ததி பட்டாச்சாரியா, பிரதமரின் ஜன்தன் வங்கி கணக்குகள் பத்து கோடிக்கும் அதிகமாக எஸ்பிஐ வங்கிகளில் உள்ளதாகவும், இக்கணக்குகளை பராமரிக்க கூடுதல் தொகையானது தேவைப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த புதிய நிபந்தனைகள் வாடிக்கையாளர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதனை மறுபரிசீலனை செய்ய கோரி மத்திய அரசு அவ்வங்கியிடம் வலியுறுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரிக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கிரண்பேடி தடுத்து நிறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதியை துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தடுத்து நிறுத்துவதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் கந்தசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் மகளிர் தின விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழா முடிந்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கந்தசாமி, புதுச்சேரி மாநில வளர்ச்சி பணிக்கு ஆளுநர் கிரண்பேடி முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கான உதவித்தொகை வழங்குவது, விவசாயிகளின் கடன் தள்ளுபடி செய்வது உள்ளிட்ட பல்வேறு கோப்புகளுக்கு ஆளுநர் கிரண்பேடி ஒப்புதல் தராமல் முடக்கி வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். நெடுவாசலில் ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மூதாட்டி உயிரிழந்தார்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் அருகே ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்ட மூதாட்டி மயங்கி விழுந்து உயிரிழந்தார். நல்லாரான் கொல்லை கிராமத்தில் நடைபெற்று வரும் பல கட்ட போராட்டத்தின் ஒரு பகுதியாக புதன்கிழமை மாலை பெண்கள் மாரடித்து ஒப்பாரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒப்பாரி வைத்த அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக பேராவூரணி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தெப்ப உற்சவ விழா தொடங்கியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர தெப்பம் உற்சவ விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். இதையொட்டி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சீதா, ராமர், லக்ஷ்மணர் மூன்று சுற்றுகள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். அப்பொழுது தெப்பக்குளத்தை சுற்றியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் முழங்க கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். சிபிஎஸ்இயின் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் இன்று தொடங்கியுள்ளது. சிபிஎஸ்இ பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் இன்று முதல் தொடங்குகின்றன. பத்தாவது வகுப்பு தேர்வு தொழில்நுட்ப தேர்வுடன் இன்று தொடங்குகிறது. இந்த தேர்வை மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மையங்களில் பதினாறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று பேர் எழுதுகிறார்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை மூன்றாயிரத்து ஐநூற்று மூன்று மையங்களில் பத்து லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்து நானூற்றி இருபது மாணவ மாணவிகள் எழுதுகிறார்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு ஆங்கில விருப்ப தேர்வுடன் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்றம் இன்று கூடுவதையொட்டி மீனவர் பிரச்சினை குறித்து எழுப்ப எம்பிக்கள் திட்டமிட்டுள்ளனர். ஒரு மாத இடைவெளிக்கு பின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குகிறது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்ப தமிழக எம்பிக்கள் முடிவு செய்துள்ளனர். கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக தமிழக எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மீனவர் விவகாரம் குறித்து விவாதம் நடத்த வலியுறுத்தி இரண்டு அவைகளிலும் தமிழக எம்பிக்கள் அமளியில் ஈடுபடுவர் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு பணத்தை மாற்றிய வங்கி அதிகாரிகள் பிடிபட்டனர். மும்பையில் எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயை தொழில் அதிபர்களுக்கு மாற்றிக் கொடுத்த இரண்டு வங்கி அதிகாரிகள் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்புக்கு பின்னர் இரண்டு வங்கிகளில் எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு இரண்டு தொழில் அதிபர்களுக்கு பணத்தை மாற்றி கொடுத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள் மும்பை யூனியன் பேங்க் துணை பொது மேலாளர் அசோக் குமார், ஜவாரி பஜார் யூனியன் வங்கியின் கிளை மேலாளர் சிவசங்கர் ராவ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி துறைமுகத்தை மேம்படுத்த வரும் பதினான்காம் தேதி கையெழுத்திடப்பட உள்ளதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மின்னணு பண பரிவர்த்தனை திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய நிர்மலா சீதாராமன், புதுச்சேரி துறைமுகத்தை மேம்படுத்த ஒப்பந்தம் போடப்பட்டதால் அந்த துறைமுகம் வருவாய் ஈட்டி தரும் துறைமுகமாக மாறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
ஜெயலலிதாவின் மரணத்தில் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமில்லை என்று சரோஜா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து வரும் நிலையில் நேற்று நடந்த மகளிர் தின விழா நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களை சந்தித்த சத்துணவுத்துறை அமைச்சர் சரோஜா இதனை தெரிவித்தார். மருத்துவர்கள் பயிற்சி முடிந்து சத்திய காப்பு பிரமாணம் எடுத்துக்கொண்ட பிறகே சிகிச்சை அளிக்க துவங்குகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். இதனால் சிகிச்சை விவரங்கள் ரகசியமாகவே காக்கப்படும் என்று தெரிவித்த அவர், முரசொலி மாறனுக்கு வந்த நோய் குறித்தும் அவர் மரணம் குறித்த விவரங்களை மு க ஸ்டாலின் வெளியிடுவாரா என்று அவர் கேள்வி எழுப்பினார். எனவே ஜெயலலிதா மரணத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றும் அப்பொழுது அவர் கேட்டுக்கொண்டார்.
நமக்கே ஒரு சின்ன ஒரு விஷயம்னாலும் கூட படபட படபடன்னு அடிக்குது. ஒரு அறுபத்தி ஒம்பது வயசு நிறைந்த ஒரு வாழ்க்கையே ஒரு இன்னும் கேட்டால் ஒரு தவ வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்கிறது தான் ஒபிசிட்டி. ஒபிசிட்டின்னா என்ன? கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கிறது. ஒபிசிட்டி இருந்தது, ஹைப்பர் டென்ஷன் இருந்தது, டயபெட்டிஸ் இருந்தது, அதுக்கு மேலே ஏட்டோ ஏட்டோபிக் டெர்மடைட்டிஸ்ன்னு ஒரு நோய் இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேலே முட்டி வலி இருந்தது. வெயிட் இருக்கும்போது முட்டி வலி இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து இத்தனை நோய்களையும் தன்னுடைய உடலில் தாங்கி கொண்டு, இத்தனை சோதனைகளையும் தாங்கி கொண்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிரியை வீழ்த்தி எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக ஆட்சியையும் கட்சியையும் நடத்தினார்களே, அது என்ன சாதாரணமாக வந்துட்டுதான்? அது மலர்படுக்கை அல்ல. அம்மா அவர்கள் நடந்து சென்ற அவர்களுடைய அந்த அவர்கள் கடந்து சென்ற அந்த அரசியல் வாழ்க்கை என்பது.
அமெரிக்காவின் சூறாவளி காற்றினால் அங்குள்ள வீடுகள் சேதமடைந்தது. அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் ஏற்பட்ட சூறாவளி காற்றில் ஏராளமான வீடுகள் சேதமடைந்தன. கிரேட் லேக்ஸ் பகுதியில் ஏற்பட்ட காற்றழுத்தம் காரணமாக மிச்சிகனில் சூறாவளி காற்று வீசியது. இதனால் பத்தொன்பது கவுண்டிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டது. மரங்கள் அடியோடு சாய்ந்து சாலைகளில் விழுந்து கிடந்தன. காற்றின் வேகத்தில் வீடுகளின் மேற்கூரைகள் பீத்து போனது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அண்டை மாநிலங்களில் இருந்து மீட்பு குழுவினர் வந்து சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு இன்று தொடங்குகிறது. மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மூன்றாவது நாளாக தொடரும் அறவழி போராட்டம். நீட் மசோதாவை பரிசீலிப்பது மத்திய அரசு உறுதி, விஜயபாஸ்கர் அறிவிப்பு. குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கு ஜன்தன் கணக்குகளே காரணம், எஸ்பிஐ வங்கி குற்றச்சாட்டு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.